வணக்கம், நான் உங்கள் irumathi panthalaraja. இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவகங்கை மாவட்டம் நாட்டரசங்கோட்டையில் அமைஞ்சிருக்க கம்பரோட சமாதிக்கு தான் வந்திருக்கோம். கவி சக்கரவர்த்தி, அதாவது கல்வியில் சிறந்தோன் kamban அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி kamban வீட்டு கட்டுத்தறியும் கவிபாடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி கவிதையில புலமை பெற்றவர், அதாவது தேன் சொட்ட சொட்ட கவிநயம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி கவிநயத்துல புலமை பெற்ற கம்பனோட சமாதிக்கு தான் வந்திருக்கோம். கம்பரோட சமாதி நாட்டரசங்கோட்டையில இருக்கா அப்படின்னு கேட்டால், அட ஆமாங்க. kambar வந்து பிறந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறை மாவட்டம், கிபி 12ஆம் நூற்றாண்டுல வந்து மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் வட்டத்தில் இருக்க தேரெழுந்தூர் அப்படின்ற ஊர்ல தான் kambar பிறந்தாரு. அவரோட மகன் தான் வந்து அம்பிகாவதி. அம்பிகாவதியை பற்றி உங்களுக்கு சொல்லும் போதே தெரியும், இந்த பேரை எங்கேயோ கேள்விப்பட்டிருக்குமே அப்படின்ட்டு. அம்பிகாவதி அமராவதி காதல் காவியம்லாம் நீங்கள் படிச்சிருப்பீங்க இல்லையா? சோழ மன்னனோட மகளை வந்து காதலிச்சதுனால அம்பிகாவதியை வந்து சோழ மன்னன் கொன்றுறாரு. அதுக்கப்புறம் தேரெழுந்தூர்ல இருந்த kambar வந்து சோழ மன்னனோட ஏற்பட்ட மனக்கசப்புனால ஆந்திராவுக்கு போயிடுறாரு. அதுக்கப்புறம் தன்னோட இறுதி நாட்களை வந்து இந்த சிவகங்கை மாவட்டத்துல தான் வந்து கழிச்சிருக்காரு. அப்படி இறுதி நாள்ல இருந்தப்ப கடைசியா அவர் இருந்த இடம் அப்படின்றது இந்த நாட்டரசங்கோட்டை. இங்கே அவர் இறந்ததுக்கு அப்புறம் அவருக்கு சமாதியும் கட்டப்பட்டிருக்கு. நம்ம வால்மீகி ராமாயணம் எப்படி வந்து உலக புகழ் பெற்றுச்சோ அதே மாதிரி கம்பரோட ராமாயணத்துக்குன்னு ஒரு தனி புகழ் இருக்கவே செய்யுது அப்படின்னு சொல்லலாம். தன்னோட மகனை இழந்த சோகத்தினாலேயே அந்த கம்பராமாயணத்துல வந்து புத்திர சோகம் வர அந்த தசரதன் வந்து ராமனை பிரியிற காட்சிகள் எல்லாத்தையும் அவ்வளோ ஒரு உணர்வு பூர்வமா அந்த கவிதையில சொல்லியிருப்பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த புத்திர சோகம் தனக்கும் இருந்ததுனாலதான் அந்த கவிதை மூலியமா நல்லா விளக்கமா சொல்லியிருக்காரு அப்படின்றதும் ஒரு கருத்து நிலவிக்கிட்டே வருது. அதே மாதிரி கம்பருக்கு ஏன் இந்த kambar அப்படின்ற பேர் வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, kambar குலத்துல பிறந்ததுனால kambar அப்படின்னு பேர் வந்துச்சுன்னு ஒரு சிலர் சொல்லுவாங்க. அப்புறம் கம்பங்கொல்லையில வந்து அவர் வேலை பார்த்தாரு, அதனால கம்பர்னு வந்துச்சுன்னு ஒரு சிலர் சொல்லுவாங்க. இன்னொரு கதை வந்து காளி கோயிலுக்கு பூஜை செய்யறவங்க அவங்க, அதனால அந்த காளி கோயில் அந்த கம்பத்துல வந்து கிடந்தாரு, அதனால அவருக்கு கம்பர்னு பேர் வந்துச்சுன்னு பல காரணங்கள் சொல்லப்பட்டாலும், ஆனா இந்த kambar அப்படின்ற பேரு கவியில வந்து நிலை நின்றுச்சு. அதனால அந்த பேர் காரணத்தெல்லாம் நம்ம பெருசா நம்ம யோசிக்கணும்னு அவசியம் இல்லை. kambar அப்படின்னாலே அவர் ஒரு கவி சக்கரவர்த்தி அப்படின்னே சொல்லலாம். நம்ம கோயில் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. நாட்டரசங்கோட்டை kamban அறநிலை, கலியாண்டு 3986, சகாப்தம் 807, விசுவாச பங்குனி 4ஆம் தேதி புதன்கிழமை அத்தனை திறம்கூடிய நன்னாளில் வெண்ணெய் நல்லூரில் ராமாவதாரத்தை அரங்கேற்றிய kamban கவி சக்கரவர்த்தி ஆறார் அப்படின்னு எழுதியிருக்காங்க. இந்த இடத்த வந்து kamban ட்ரஸ்ட் அப்படின்ற ஒரு ட்ரஸ்ட் வந்து நிர்வகிச்சுட்டு வராங்க.
இப்போ நம்ம நிற்கிற இடம்தான் கவி சக்கரவர்த்தி திருக்கோயில், அவர் சமாதியான ஒரு இடம். இதில் பார்த்தீங்கன்னா எழுதியிருக்கும் பாருங்க, தேரெழுந்தூர் வடு தேவே போற்றி, நாட்டரசங்கோட்டை நயந்தாய் போற்றி. தேரெழுந்தூரில் வந்து பிறந்து நாட்டரசங்கோட்டையில் தன்னோட இறுதி நாட்களை கழிச்சதுனால இப்படி எழுதியிருக்காங்க. உள்ள வந்து இருக்கு, என்றும் உளதன் தமிழுக்கு ஏற்றம் கூட்டி ராகவன் தன் திருப்புகழை திருத்தி தெய்வ தென்றலென குளிர்கம்பன் செய்ய மேனி திகழ்ந்தருள் அருட்கோயில் வணங்கி உய்வோம் அப்படின்ட்டு தமிழுக்கு தொண்டாற்றிய ஒரு கவி சக்கரவர்த்தியை பார்த்ததுல நம்மளுக்கு ரொம்பவே மகிழ்ச்சி. கண்டிப்பாக நீங்கள் இந்த சிவகங்கை பக்கம் வந்தீங்கன்னா நீங்கள் மறக்காமல் பார்க்கக்கூடிய இடங்கள்ல இந்த கம்பரோட திருக்கோயிலும் ஒரு முக்கியமான கோயில். நிறைய பேர் நிறைய கோயிலுக்கு போகிறீங்க. இங்கே நாட்டரசங்கோட்டை வந்தீங்கன்னா கண்ணாத்தா கோயிலுக்கெல்லாம் போகிறீங்க. கண்டிப்பாக நீங்கள் அங்கே போய் முடிச்சுட்டு அங்கேருந்து இங்கெல்லாம் வந்துட்டு போங்க. ஏன்னா இதெல்லாம் ஒரு முக்கியமான இடம், நம்ம குழந்தைகளுக்கு காட்ட வேண்டிய ஒரு முக்கியமான இடங்கள்ல இந்த கம்பர் திருக்கோயிலும் ஒரு முக்கியமான இடம் அப்படின்னு சொல்லிட்டு மேலும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் irumathi panthalaraja. நன்றி, வணக்கம்.